தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, 6 அமைச்சரவை இடங்களுக்கான கோரிக்கை பாரதிய ஜனதா தலைமைக்கு அனுப்பியுள்ளதாக தெலுங்கு தேசம் கட்சி அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 6 அமைச்சரவை இடங்களுக்கான கோரிக்கையை பாரதிய ஜனதா தலைமைக்கு அனுப்பியுள்ளதாக தெலுங்கு தேசம் கட்சி அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 6 அமைச்சரவை இடங்களுக்கான கோரிக்கை பாரதிய ஜனதா தலைமைக்கு அனுப்பியுள்ளதாக தெலுங்கு தேசம் கட்சி தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து நமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைகிறார். வசந்தி, வணக்கம். தெலுங்கு தேசம் கட்சியானது 6 அமைச்சரவை இடங்களுக்கான கோரிக்கையை பாஜகவுக்கு அனுப்பியுள்ளதாக தகவல் தெரிவிக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
நடந்து முடிந்த 18வது மக்களவை அந்த தேர்தலுக்கான தேதிய முடிவடைந்திருந்தது. எனவே இதில் பாஜக ஆளும் கட்சியாக பாஜக இந்த முறை அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற முடியவில்லை. 240 இடங்களே பெற்றிருந்தது. எனவே பெரும்பான்மைக்கு 272 அப்படின்ற அந்த நம்பருக்காக கூட்டணி கட்சிகளை நம்பியே தற்போது பாஜக ஆனது இருக்கிறது. இந்த நிலையில அதாவது வாக்கு எண்ணிக்கை முடிவு பெற்று அந்த கூட்டணி பாஜகவுடைய தேசிய பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளுடன் நேற்று ஒரு கூட்டமானது நடைபெற்றது, ஆலோசனை கூட்டம். இது பல்வேறு முக்கிய விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது. குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தை வகுத்து அதன் பெயரில் வந்து இந்த கூட்டணி இயக்கப்படும் அப்படின்ற அடிப்படையில சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில நேற்று பாரதிய ஜனதாவுடைய, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முக்கியமாக அங்கு இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஆந்திரா தெலுங்கு தேச கட்சியும் இருக்கட்டும், அதே மாதிரி பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமாரோட கட்சியும் வந்து முக்கிய பங்காற்றுகிறது. இதுல நேற்று பல்வேறு முக்கிய விஷயங்கள் பற்றி ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக தெலுங்கு தேசத்திலிருந்து, அதாவது சந்திரபாபு நாயுடு தரப்பிலிருந்து 6 இட அமைச்சரவைக்கான அந்த கோரிக்கையானது தற்போது அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏன்னா நேற்று இருக்கக்கூடிய ஆலோசனை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அமைச்சரவை உங்களுக்கு என்னென்ன அமைச்சரவைகள்ல உங்களுடைய விருப்பம் இருக்கும் அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையில இன்று அந்த அமைச்சரவைகளுக்கான இந்த இடங்களை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த அடிப்படையில பாரதிய ஜனதாவின் தலைமைக்கு பாரதிய ஜனதா தலைமைக்கு தற்போது 6 அமைச்சரவைகளுக்கான கோரிக்கை தெலுங்கு தேசமானது அறிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில என்னென்ன நீர்வளம், சாலை போக்குவரத்து, விமான போக்குவரத்து, நிதித்துறை, அதே போல சுகாதாரம், கல்வி அமைச்சகம் போன்ற அந்த 6 துறைகள்ல வந்து அவங்க வந்து ஒரு சஜஷனா கேட்டிருக்காங்க. இது வந்து தெலுங்கு தேச தரப்புல வந்து கேட்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் நமக்கு வெளியாயிட்டு இருக்கு. இருப்பினும் அமைச்சரவை இடங்கள் வந்து ஏதாவது பேச்சுவார்த்தை இருக்கு. இப்ப 5 இடங்கள்ல 3 இடம் ஓகே, இல்ல 6ல 5 ஓகே அப்படின்ற மாதிரி அந்த நெகிழ்வுத்தன்மைக்கு தெலுங்கு தேசம் வந்து தெலுங்கு தேச கட்சி வந்து தயாராக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதன் கூடவே சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில ஒரு தரப்பு தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து இந்த 6 இடங்களுக்கான அந்த கோரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஐக்கிய ஜனதா தளம், அதாவது பீகாருடைய முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் அவருடைய தரப்புல இருந்து சில அமைச்சரவைகள் வேணும் அப்படின்னு அவங்களும் சில கோரிக்கைகளை விடுக்கலாம். சோ இப்படி ஏற்கனவே ஒரு ஆலோசனை கூட்டம் முடிந்திருக்கிறது. அது பேர்ல தற்போது தங்களுடைய விருப்பங்களை கூட்டணி கட்சியின் தலைவர்கள் விடுத்திருக்கிறார்கள். இதன் பேரில் பாரதிய ஜனதா கட்சியானது இப்போ இந்த இரு முக்கிய கட்சிகளுடைய விருப்பத்தின் பெயரில் அதை ஆலோசித்து அதன் அடிப்படையில தங்களுடைய தங்களுக்கும் முக்கியமான இலாக்காக்களை வைத்திருக்கணும்னு அவங்களும் விருப்பப்படுவார்கள். அவங்களுடைய முக்கிய அமைச்சர்களையும் தக்க வைத்துக் கொள்ளணும்னு நினைப்பாங்க. சோ அப்படி இதையெல்லாம் ஹேண்டில் பண்ணி பாஜக தலைமை என்ன முடிவெடுக்க போகிறது? ஏன்னா நாளைக்கு எம்பிக்களோட கூட்டம், பாஜக எம்பிக்கள் கூட்டம் வந்து நாளை நடைபெற இருக்கிறது. இது மாதிரி பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள், அதுல யார் யார் அமைச்சர்கள் இடம்பெற போறாங்க அப்படின்றதும் சொல்ல போறாங்க. சோ அந்த அடிப்படையில தற்போது இந்த 6 அமைச்சரவை கோரிக்கைக்கான தெலுங்கு தேசத்தோட கோரிக்கை என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. மோகன்ராஜ்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி. 6 அமைச்சரவை இடங்களுக்கான கோரிக்கையை பாஜகவுக்கு அனுப்பியுள்ளது தெலுங்கு தேசம் கட்சி. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பேச்சுவார்த்தையில் நெகிழ்வு தன்மையுடன் தெலுங்கு தேசம் நடந்து கொள்ளும் என தெலுங்கு தேசம் கட்சி செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். நீர்வளம், சாலை போக்குவரத்து, விமான போக்குவரத்து, நிதி, சுகாதாரம், கல்வி அமைச்சகம் கேட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.